கலவாய் வழியாக இந்தியாவிற்குள்ளே ஊடுருவி அந்த பார்ப்பனனை ஒழித்தால் மட்டும்தான் விடுவி என்று ஒரு அமைதி பூங்காவாக இருந்த ஒரே ஒரு நாடு என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு என்பதை நாம் மறந்துவிட மாட்டோம் ஏன்னா அதற்கு உரமிட்டு வளர்த்தவர் யாருன்னா தந்தை பெரியார் தமிழ்நாட்டிற்கு அந்த சிந்தனைகளை எல்லாம் சட்டமாக்கி அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் செயல் வடிவமாக்கி தமிழ்நாட்டை ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல ஆரம்பித்தார் அதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலப்பு திருமணம் செய்தால் பரிசை கொடுக்கிறேன் என்று சொல்லி பரிசை கொடுத்த தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மனிதனை மனிதனை இழுப்பதற்காக மட்டுமல்ல அவனுக்கு அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா கிடையாது அந்த கைரிக்ஷாவை ஒழித்து அவர்களுக்கு காலிலே மதிக்கின்ற ரிக்ஷாவை வாங்கி கொடுத்த இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் மாடி வீடா உனக்கும் கான்கிரீட்டிலே வீடு கட்டி தருகிறேன் நீயும் மாடியிலே வசி மாடி வீட்டு ஏழையாக வேண்டுமானால் குடிசையில் இருக்காதே என்று சொல்லி அப்படிப்பட்ட பட்டியலின மக்களுக்கெல்லாம் மாடி வீடு கட்டி கொடுத்து குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கி அவர்களுக்கும் சமுதாயத்திலே அந்தஸ்தை வழங்கிய தலைவன் முத்தமிழர் கலைஞர் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை இது யாருடைய கொள்கை தந்தை பெரியாருடைய கொள்கை பெண்ணுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த சொத்திலே சம உரிமையை கொடுத்த தலைவன் முத்தமிழர் கலைஞர் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழனுக்கு மட்டுமல்ல உலகங்களும் இருக்கின்ற எந்த தமிழனுக்கு எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் தமிழகத்திலே இருந்து எழுகின்ற முதல் குரலாக ஒழித்துக் கொண்டிருக்கின்ற இலங்கையிலே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் பட்ட பல்வேறு இன்னல்களுக்கெல்லாம் நான் பார்த்து நம்முடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த தொப்புள் கொடி உறவுகளுக்கு தடா சட்டமாகட்டும் பொடா சட்டமாகட்டும் எந்த சட்டத்திலே என்னை அடைத்தாலும் பரவாயில்லை நான் என்னென்ன செய்ய முடியுமோ அவர்களுக்கு அந்த உதவிகளை எல்லாம் செய்து தருவேன் என்று சொல்லி கொள்கை முழக்கமிட்டு தொடர்ந்து அந்த இலங்கை வாழ் தமிழர்களுக்கு தொடர்ந்து உதவி செய்து கொண்டு அதனால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இன்றைக்கும் கம்பீரமாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களை மற்றும் இந்த கூட்டத்தில் என்ன பேசப்போகிறார்கள் என்பதையெல்லாம் ஆர்வத்தோடும் அதே சமயத்தில் நேரடியாக இந்த மேடையில் இந்த மேடைக்கு முன்பு அமர்ந்து கேட்பதற்கு சங்கோஜப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட இந்த கருத்தை உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பணிவோடு மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு திராவிட இயக்கம் வளர்த்த சமூக நீதி என்ற ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள் ஒரு பத்து நிமிடம் மட்டுமே பேசிவிட்டு செல்ல ஆசைப்படுகின்றேன் நீண்ட நேரம் எடுக்க ஆசைப்படவில்லை ஏன்னா இன்னும் எனக்கு பின்னாலே மிகச் சிறப்பாக பேசுபவர்கள்லாம் இருக்காங்க சமூக நீதி என்று சொன்னால் முதலில் ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் சொல்லிவிடுகின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக சிறப்பான ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்ற நமது மதிப்பிற்கும் எங்களுடைய அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடனே செப்டம்பர் பதினேழாம் தேதியை திராவிட இயக்கம் இந்த எங்களுடைய திமுக கட்சி என்றைக்கு முப்பெரும் விழாவை தொடங்கியதோ அன்றிலேயிருந்து முப்பெரும் விழாவினுடைய முதல் தொடக்கமே பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நாள் தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் இந்த மூன்றையும் இணைத்துத்தான் முப்பெரும் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைந்தவுடனே தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கின்ற அத்துறை பேருக்கும் தெரியும் சமூக நீதிக்கு இந்த உலகத்திலே வித்திட்ட ஒரு தலைவன் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த தலைவன் வேறு யாரும் அல்ல நம்முடைய ஈரோட்டு மண்ணிலே பிறந்த பகுத்தறிவு தந்தை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது அதை மறைக்கவும் முடியாது அப்படிப்பட்ட அந்த மாபெரும் தலைவனுக்கு அந்த தலைவனுடைய பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி அரசாணையிட்ட தலைவன் எங்களுடைய தலைவன் முத்தவழறிஞர் கலைஞருடைய வாரிசு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நாட்டு முதலமைச்சர் சமூக நீதி நாளாக கொண்டாடுவதற்கு தகுதி இருக்கின்ற இயக்கம் திமுக அந்த சமூக நீதி நாளை அறிவிக்கக்கூடிய தகுதி இருக்கின்ற இயக்கம் திமுக அந்த சமூக நீதி நாளை யாருக்கு சூட்டுகிறோம் என்கின்ற அந்த தலைவன் பயணித்த பாதை திராவிட பாதை அப்படி பார்க்கின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு மட்டுமல்ல செயல்படுத்துவதற்கு மட்டுமல்ல இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த இந்த தந்தை பெரியாருக்கு சேவை மட்டுமல்ல அவருடைய புகழை இந்த இயக்கம் இருக்கின்ற வழியிலும் பாட வேண்டிய கடமையும் கட்டாயமும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற எனக்கு இப்படி ஒரு தலைப்பை கொடுத்து பேச இருக்கின்ற பேச சொல்லி இருக்கின்ற அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் ஒருமுறை அவர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி பல்வேறு திட்டங்களை பல்வேறு சிந்தனைகளை தன்னுடைய அரசியலுக்குள்ளே வரவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக அவர் கொண்டு வந்தார் அப்படி தந்தை பெரியார் அவர்கள் இந்த நாட்டை சீர்திருத்த வேண்டும் இந்த நாட்டிலே பெண்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும் அதோடு மட்டுமல்ல பெண்களுக்கான உரிமையை கொடுக்க வேண்டும் இது எல்லாவற்றுக்குமே இப்படி ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரார் பெண்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும் பெண்களுக்கு உரிமையை கொடுக்க வேண்டும் எங்கடா இடிக்குதுன்னு பார்த்தா அங்கே வந்து சாதி இருக்கிற முதலிலே ஆணை அதாவது ஆணாதிக்கம் என்கின்ற முறையில் பெண்ணை அடிமையாக வைத்திருக்கின்ற நிலை உருவாகி இருக்கிறது அப்படி என்று சொன்னால் இதை களைய வேண்டும் என்று சொல்லி அவர் முயற்சி அடிக்கின்ற பொழுது இதை களைவதற்கு தடுத்துக்கொண்டிருக்கிறது சாதி என்கின்ற அமைப்பு பார்க்கிறார் பெண்ணை முன்னேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் சாதி நிற்கிறதா குறுக்கே அப்போ அந்த சாதியை ஒளிலாங்கிறார் சாதியை ஒழிக்கலாம் என்று சொல்லி சாதியை ஒழிக்கின்ற போது சாதியை ஒழிக்க முயற்சிக்கின்ற பொழுது அங்கே மதம் குறுக்கே நிற்கின்றது யாரா இந்த மதத்தை கண்டுபிடித்தவன் இந்த மதம் இப்படி குடிக்கே நிற்கிறது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அந்த மதம் அங்கே குடிக்க நிற்கிறது ஒழித்து விடு என்று அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லுகின்ற பொழுது அங்கே கடவுளை முன்னிறுத்துகிறார்கள் கடவுளை முன்னிறுத்தி அவர்கள் பேசுகின்ற பொழுது அதை சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொன்றையும் அந்த கடவுள் பெயராலே செய்கின்றார்களே என்கின்ற கோபம் அவருக்கு தெரிகிறது அந்த கோபத்துடன் வெளிப்பாடாக கடவுளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை தந்தை பெரியார் எடுக்கின்றார் தந்தை பெரியார் கடவுளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற நிலையை எடுக்கின்ற பொழுதுதான் தெரிகிறது இதற்கு முழுக்க முழுக்க சூத்திரதாரி இந்த கடவுளும் அல்ல இந்த மதமும் அல்ல இந்த சாதியும் அல்ல இவற்றுக்கு எல்லாவற்றுக்கு மேலாக ஒருவன் இருக்கிறான் கடவுளுக்கு மேலே சாதிக்கு மேலே மதத்திற்கு மேலே ஒருத்தர் இருக்கிறான் என்று அவர் கண்டுகொள்கிறார் அவன் வேறு யாரும் அல்ல கைபர் போலன் கலவாய் வழியாக இந்தியாவிற்குள்ளே ஊடுருவி நம்ம எல்லாம் அடிமையாக்கி கொண்டிருந்தானே அந்த பார்ப்பனனை ஒழித்தால் மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த இனத்திற்கே விடுவு என்று ஒரு முடிவு எடுக்கிறார் எப்படிப்பட்ட ஒரு தலைவன் இந்த சிந்தனை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா இல்ல உலகம் அல்ல எந்த நாட்டிலே இருக்கின்ற எந்த தலைவனுக்கும் ஏற்படல இன்னைக்கு தான் ஒவ்வொரு பக்கமும் ஏற்பட்டு ஒவ்வொரு பக்கமும் அங்கே விரட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இதை இன்றைக்கு நாம் தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட நிலை வேண்டாம் நம்ம சொல்ல வேண்டாம் ஏன்னா இன்றைக்கு அது போன்ற நிலையை தமிழ்நாட்டிலே வருவதற்கு இல்லாமல் அகிம்சை வழியிலே போராடி அந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்களுக்கும் பகுத்தறிவை உருவாக்கி இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலை தமிழ்நாட்டிலே வராமல் செய்துவிட்டு சென்றிருக்கின்ற தலைவன் தான் அவர்கள் தந்தை பெரியார் என்கின்ற ஒரு தலைவன் மட்டும் இடத்துல இல்லை என்று சொன்னால் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது இந்தியா முழுவதும் மத கலவரங்கள் வந்தது மிக பெரிய அளவிலே உயிர் சேதம் ஏற்பட்டது பொருள் சேதம் ஏற்பட்டது உடைமைகள் அடித்து நொறுக்கப்பட்டன ஆனால் அமைதி பூங்காவாக இருந்த ஒரே ஒரு நாடு என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு என்பதை நாம் மறந்துவிட மாட்டோம் ஏன்னா அதற்கு உரமிட்டு வளர்த்தவர் யாருன்னா தந்தை பெரியார் தந்தை பெரியாரும் அவரோடு பிற பயணித்த வேறறிஞர் அண்ணாவும் அவரோடு பயணித்த எங்களுடைய அருமை தலைவர் முத்தமிழர் கலைஞர் இவர்கள் எல்லாம் காட்டிய வழியிலே இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களோ தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இன்றைக்கு தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் தந்தை பெரியார் கண்ட கனவை நிறைவேற்ற வேண்டும் தந்தை பெரியார் கண்ட அந்த சிந்தனைகளை எல்லாம் செயல் வடிவம் பெற வேண்டும் இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பேரறிஞர் அவர்கள் யோசிக்க ஆரம்பித்தார் அவரும் அவரோடு சேர்ந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி பார்த்தார் திட்டங்களை வகுத்து பார்த்தார் ஆனால் இதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் தந்தை பெரியாருடைய கனவு நனவாக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு முடிவெடுக்கிறார் வேற ஒண்ணும் இல்லை இன்னைக்கு பேசலாம் தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கும் பல்வேறு வகையில முட்டல் இருந்தது முரண் இருந்தது என்று சொல்லி எங்கேயும் இல்லை முட்டலும் இல்லை முரணும் இல்லை ஒரே ஒரு முரண் தந்தை பெரியார் சொல்கிறார் நாம் இந்த இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறோம் இந்த திராவிட இயக்கத்தை நாம் ஆரம்பித்திருக்கின்ற இந்த இயக்கம் சமுதாய சீர்திருத்தத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் நாம் அப்படித்தான் இருக்கணும்னு சொன்னார் ஆனால் பேரறிஞர் அண்ணா சொன்னார் பெரியார் அவர்களே தந்தை பெரியார் அவர்களே என்னுடைய எங்களுடைய ஆசானே நீங்கள் சொல்வதெல்லாம் சரி ஆனால் அரசியல் அதிகாரம் இல்லாமல் இதை செய்வதற்கான வாய்ப்பே இல்லை எனவே உங்களுடைய கருத்திலே நான் மாறுபட்டு அரசியல் பாதைக்கு போகிறேன் என்று சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் களத்திற்குள்ளே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிறார் திராவிட முன்னேற்றக் கழகத்தை உருவாக்கிய பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் யாருடைய திட்டத்தை யாருடைய சிந்தனையை செயல்படுத்தினார் என்று சொன்னால் அது வேறு யாரும் அல்ல இந்த உலகத்திற்கு விளையாட்டு கொண்டிருக்கிறார் அல்லவா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அந்த தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை தமிழ்நாட்டிற்கு அந்த சிந்தனைகளை எல்லாம் சட்டமாக்கி அந்த செயல் வடிவமாக்கி தமிழ்நாட்டை ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல ஆரம்பித்தார் அதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேரறிஞர் அண்ணா மட்டும் முதலமைச்சராகவில்லை என்று சொன்னார் இன்றைக்கு நாம் இன்றைக்கு கூட அருமையண்ணன் ரத்னசாமி அண்ணன் அவர்களுடைய மகள் புதல்வி அன்பு சகோதரி வீரமணி காலையில் நாங்கள் கரூருக்கு விழா நடக்கின்றதை பார்ப்பதற்காக மாண்பு அமைச்சர் எங்களுடைய அண்ணன் முத்துசாமி அவரோடு போனோம் போகும்பொழுது எதிரிலே பார்க்கிறார் எங்களை பார்த்துவிட்டு என்னிடத்தில் தொலைபேசியில் சொல்கிறார் அண்ணா நான் உங்களை எதிரில் பார்க்குறேன் அமைச்சரோட நீங்கள் எல்லாம் அமைச்சர் நீங்களா போகிறீங்க வேற ஒன்றும் இல்லைன்னா ஒரு சுயமரியாதை திருமணம் அந்த திருமணம் முடிந்து விட்டது மேட்டூருக்கோ அவர்களை கூட்டி சென்று கொண்டிருக்கிறேன் அண்ணன் குளத்தூர்மணி ஏரியாவுக்கு அதனால் நான் உங்களோட கரூர் வர முடியவில்லை என்று சொன்னார் இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் என்று சொன்னால் அண்ணன் ரத்னசாமி அவர்களுக்கோ வீரமணி சகோதரி வீரமணிக்கோ விளம்பரம் செய்வதற்காக அல்ல இன்னைக்கு தைரியமாக தொலைபேசியில் எடுத்து ஒரு பெண் பிள்ளை சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு அவர்களை அழைத்துக் கொண்டு மேட்டூர் செல்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த உரிமையை கொடுத்த தலைவன் பேரறிஞர் அண்ணா என்பதை நான் மறந்துவிடக் கூடாது அதுக்காக சொல்றேன் இந்த சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட பாதுகாப்பை வழங்கிய தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதோடு மட்டுமல்ல கலப்பு திருமணம் இன்றைக்கு சமூக நீதிக்கு மிகப்பெரிய வித்திட்டிருப்பது கலப்பு திருமணம் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் சாதிக்குள்ளே சாதி திருமணத்தை விட மாற்று சாதியிலே இருந்து இன்னொரு மாற்று சாதிக்கு திருமணம் செய்து வைத்தால்தான் அந்த சமூக கிடைக்கும் என்பதை உணர்ந்து கலப்பு திருமணம் செய்தால் பரிசை கொடுக்கிறேன் என்று சொல்லி பரிசை கொடுத்த தலைவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதோடு மட்டுமல்ல விதைவுகளுக்கு மறுமணம் அந்த காலத்தில் உண்டா ஒரு பெண் கணவனை இழந்து விட்டால் விறகு போட்டு எடுத்து அந்த பெண்ணுக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ அந்த பெண்ணை கொண்டு வந்து அந்த நெருப்பிலே போட்டு பொசுக்குகின்ற காலகட்டத்தில் இருந்து நான் மாறி வந்திருக்கிறோம் அப்படி இருந்த அந்த விதவை பெண்ணுக்கு அந்த காலத்தில் அண்ணா காலத்தில் அதற்கு விதவை என்று சொன்னார்கள் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் வந்தார் அந்த விதவைக்கு பொட்டை வைத்து கைம்பெண் என்று அவருக்கு ஒரு பெயரை சுட்டி இன்றைக்கு வரைக்கும் நாம் கைம்பெண் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அந்த கைம்பெண்ணுக்கு மறுமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சட்ட அங்கீகாரத்தை கொடுத்த தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதோடு மட்டுமல்ல மனிதனை மனிதனே இழுக்கின்ற கைரிக்ஷா முறை இந்த கைரிக்ஷாவை ஒழிக்க வேண்டும் ஏன்னா ஒரு மனுஷனை எதுக்கு இழுக்கணும் ஒரு மனிதனை ஒருவர் எதற்காக இருக்கணும் இது எல்லாரும் நினைக்கிறாங்க மனிதனை மனிதனை இடிப்பதற்காக மட்டுமல்ல அவனுக்கு அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா கிடையாது அந்த கை ரிக்ஷாவை ஒழித்து அவர்களுக்கு காலிலே மதிக்கின்ற ரிக்ஷாவை வாங்கி கொடுத்த இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம் இதை ஏன் ஒழித்தார் என்பதை நீங்கள் அதில் இருக்கின்ற ஒரு முக்கியமான சிந்தனையை பார்க்கணும் கைரிக்ஷாவை ஒழிப்பதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த பயலுக்கு பூரா நாலு பேர் எட்டு பேர் சுமந்துட்டு போயிட்டு இருந்தான் பல்லக்களை வைத்து எங்கேயா இருந்தாலும் சரி எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு பெரிய மலை மீது ஏற வேண்டும் என்று சொன்னாலும் சரி இவன் ஜாலியாக உட்காந்துட்டு இருப்பான் மயில் தொகையில் விசிறிகிட்டு இருப்பான் கூட இருக்கிறவன் இவனை எட்டு பேர் நம்மால் தூக்கிட்டு போவான் யார் இவர்களாலே சூத்திரர் என்று பட்டம் சூட்டப்பட்ட நம்மை போன்ற ஒடுக்கப்பட்ட அடித்தட்டிலே இருக்கின்ற மக்கள் அவனை தூக்கிட்டு போயிட்டு இருப்பான் அதை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்த கைரிக் சாவுக்கு தடையை கொண்டு வந்தார் பேரஞ்சர் அண்ணா அவர்கள் அதோடு மட்டுமல்ல சமூக நீதி மட்டுமல்ல இங்கே இருக்கின்ற மாணவர்களாக இருக்கட்டும் இந்த சமுதாயம் வளர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கல்வியை கற்க வேண்டும் அதற்கு பியூசு வரைக்கும் இலவச கல்வியை கொடுத்தவர் பேரரசர் அண்ணா ஒன்னே வருஷம் இறந்து போய்விட்டார் அகால மரணம் வரக்கூடாத நோய் அகால மரணம் அதற்கு பிறகு முத்தமிழஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார் சமூக நீதி எப்படி இந்த இயக்கம் வளர்த்தெடுத்திருக்கிறது சமூக நீதியை எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறது என்பதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்றோம் திமுக ஆட்சியினுடைய சாதனையை சொல்வதற்காக அல்ல இந்த இயக்கம் எப்படிப்பட்ட மக்களை உருவாக்கி இருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய பெண் பிள்ளைகள் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க எல்லாம் படித்திருக்கிறீங்க இந்த படிப்பை கொடுத்ததற்குக் காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது கலைஞருடைய வரலாறு பார்த்தீங்கன்னா சாலை குடிசையை போட்டு வர வச்சார் ஏன் பணக்காரர்களுக்கு மட்டும்தான் மாடி வீடா உனக்கும் கான்கிரீட்டிலே வீடு கட்டி தருகிறேன் நீயும் மாடியிலே வசி மாடி வீட்டு ஏழையாக வேண்டுமானால் குடிசையில் இருக்காதே என்று சொல்லி அப்படிப்பட்ட பட்டியலின மக்களுக்கெல்லாம் மாடி வீடு கட்டி கொடுத்து குடிசை பாற்று வாரியத்தை உருவாக்கி அவர்களுக்கும் சமுதாயத்தில் அந்தஸ்தை வழங்கிய தலைவன் முத்தபழ கலைஞர் அதோடு மட்டுமல்ல முதன் முதன்முதலே இடஒதுக்கீடு யாரா எவனுக்கும் தெரியாது இருக்கிற கூத்தாடி பின்னாடி போயிட்டு இருக்கான் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருக்கின்ற ஒரு கூத்தாடியோடு போனால் கூட கவலைப்பட தேவையில்லை சிந்திக்காத தமிழ்நாட்டிலே என்ன நடந்தது தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்தது எதையும் தெரியாது சண்டை போட தெரியும் சினிமாவிலே மட்டும் அப்படிப்பட்ட ஒருவரோடு போய்கின்றிருக்கான் இந்த நம்முடைய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் எப்படி வேலையேறி வருகிறது என்று சொன்னால் அதற்கும் இந்த சமூக நீதி காரணம் முத்தமிழர் கலைஞர் முதன் முதலில் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லி இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்த வந்து கலைஞர் அவர்கள் அதன் பிறகு அதுக்கப்புறம் எல்லாரும் கதை சொல்லலாம் சட்ட பாதுகாப்பை நான் கொடுத்தேன்னு சொல்லலாம் ஆனால் இதற்கு வித்திட்டு இதற்கு அச்சாரம் போட்டு அஸ்திவாரம் போட்டு இந்த கட்டிடம் உருவாகுவதற்கு இடஒதுக்கீடு என்கின்ற இந்த கட்டிடம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் முத்தமிழர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது இப்படி தொடர்ந்து கலைஞர்களுடைய சாதனையில் பார்த்தோம்னா அருந்ததிய மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கியவர் இலவச கல்வியை பேரறிஞர் அண்ணா பியூஸ் வரை கொடுத்தார் முத்தமிழர் கலைஞர் வந்தார் பட்டப்படிப்பு கல்லூரி வரை கொடுத்தார் ஆனால் இன்றைக்கு இருக்கிறாரே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தாய் எட்டடி பாய்ந்தா குட்டி பதினாறு அடி பாய்ப்பாங்க ஆனால் இவர் முப்பத்தி ரெண்டு அடி பாயிறார் எப்படி தெரியுமா என்னுடைய தா என்னுடைய அண்ணன் பேரறிஞர் அண்ணா பியூசி வரைக்கும் இலவச கல்வி எங்கள் அப்பா முத்தமிழந்தர் கலைஞர் வரை கல்வி நான் கொடுக்கிறேன் என்னுடைய சகோதரிகளே சகோதரர்களே நீங்கள் கல்லூரிக்கு வாருங்கள் மூன்றாண்டு படிப்பாக படியுங்கள் ஐந்தாண்டு படிப்பாக படியுங்கள் அல்லது அதற்கு மேலே பிஹெச்டி என்று சொல்லக்கூடிய இன்னும் ஆய்வு படிப்பை இரண்டாடு சேர்த்து படிக்கிறீர்களா ஏழு ஆண்டு வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகள் நீ பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாய் தரேன் வந்து படி என்று சொல்லுகின்ற தலைவன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இப்படித்தான் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் தொடர்ந்து தமிழ்நாட்டை இன்றைக்கு முன்னேற்ற செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் அதோடு பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை இது யாருடைய கொள்கை தந்தை பெரியாருடைய கொள்கை பெண்ணுக்கு உரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த சொத்திலே சம உரிமையை கொடுத்த தலைவன் அதே அந்த பெண்களை இன்றைக்கு ஓதுவார்களாக தமிழ்நாட்டிலே மிக உயர்ந்த பதவியில இப்படி எல்லா வகையிலும் கொண்டு சேர்த்த தலைவன் முத்தமிழ கலைஞரும் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களும் கோயில் அர்ச்சனை பண்றோம் இந்த கோயிலில் அர்ச்சனை பண்றது குறிப்பிட்ட சாதிக்கு இருந்தது ஆனால் அதை இன்றைக்கு மாற்றி இன்றைக்கு எல்லா சாதியினரும் அர்ச்சனை ஆகலாம் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்திற்கு மேற்பட்டவர்களை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அர்ச்சகராக்கி இன்றைக்கு அந்த அர்ச்சகர்கள் கோயிலிலே பூஜை செய்கின்ற உரிமையை வாங்கி கொடுத்தது இந்த திராவிட மாடல் அரசு இப்படித்தானே கொண்டு போக முடியும் இப்படித்தானே சமூக நீதியை வளர்க்க முடியும் இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டிலே சமூக நீதியை வளர்த்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அதோடு மட்டுமல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவருடைய ஆட்சியில் விடியல் பயணம் யாரும் கேட்கல வரலாறு ஆட்சிக்கு வந்தோன்னு சொல்றார் ஏன் என்று சொன்னால் ஒரு குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் எல்லாம் நல்ல சிந்தனையோடு நல்ல தெளிவோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற தாய்மார்கள் அந்த சகோதரிகள் சிறப்பாக இருக்க வேண்டும் சிறப்பாக என்று சொன்னால் அவர்களுக்கு சுதந்திரம் இருக்க வேண்டும் கல்வி இருக்க வேண்டும் எல்லா உரிமைகளும் அவருக்கு இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட உரிமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு யாரெல்லாம் நீங்கள் அரசு பேருந்தில் செல்கிறீர்களோ உங்களுக்கு விடியல் பயணம் இலவசமாக அது இலவசம் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்க எல்லாம் கட்டணம் இல்லாமல் நீங்கள் செய்யலாம் அதோடு மட்டுமல்ல மகளிருக்கு இதுவரைக்கும் யாரும் காசு கொடுக்கணும் சம்பளம் கொடுக்கணும்னு நினைக்கல ஆனால் இந்த திட்டத்தை அறிவிக்கின்ற பொழுது தமிழ்நாட்டோட முதலமைச்சர் தளபதி சொல்கிறார் என்னுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்கிறார்கள் ஆனால் எப்படிப்பட்ட ஒரு சித்தனை பாருங்க தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எல்லோரும் ஆட்சியில் இருந்தாங்க ஆனால் இங்கே இருக்கின்ற தாய்மார்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வேலை என்று சொன்னால் வெளியில் போய் ஒரு கம்பெனியிலோ ஒரு தொழிற்சாலையில பார்க்கிற வேலை இல்லை தான் கட்டிய கணவனிலே இருந்து தன்னுடைய கணவனுடைய அம்மா அப்பா வரைக்கும் தான் பெற்ற தாய் தந்தைக்கு தான் பெற்ற குழந்தைகளுக்கு என்று சொல்லி இருபத்தி நான்கு மணி நேரமும் குடும்பத்தினுடைய சிந்தனையோடு இருக்கின்றவர்கள் யார் என்று சொன்னால் சகோதரிகளும் தாய்மார்களும் இதை அறிந்துதான் இன்றைக்கு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உதவி தொகையாக கொடுத்து இன்றைக்கு அவர்கள் தனித்துவமாக தங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டும் தங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்த தலைவர் இன்றைக்கு இருக்கின்ற தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இப்படி தொடர்ந்து இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது நிறையா இருக்குது பேசுவதற்கான நேரம் இல்லை எனவே இங்கே வருகை தந்திருக்கின்ற தாய்மார்களே அன்பிற்கிடைய சகோதரிகளே அன்பிற்கிடைய சகோதரர்களே பெரியோர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு ஆசை விடைபெற ஆசைப்படுகின்றேன் சமூக நீதிக்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரே இயக்கம் இந்த திராவிட இயக்கம் அது திராவிடர் கழகமாக இருக்கலாம் தந்தை பெரியார் திராவிட கழகமாக இருக்கலாம் திராவிடர் விடுதலை கழகமாக இருக்கலாம் அல்லது எந்த அமைப்பாக வேண்டுமானால் இருக்கலாம் ஆனால் இதனுடைய வழிவழியாக வந்ததுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்தினுடைய ஒரே கட்சியாக ஒரே அமைப்பாக அந்த சித்தனையிலே இருந்து ஒரு சதவீதம் கூட பிசகாமல் திராவிட சித்தாந்தத்தோடு இன்றைக்கு பிணைந்து ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் எனவே தொடர்ந்து தமிழ்நாட்டிலே திராவிட சித்தாந்தங்கள் தொடர்ந்து வலுப்பெற வேண்டும் ஆரிய சித்தாந்தங்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் திராவிட சித்தாந்தம் தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை கொடுக்கின்றது வள்ளுவன் சொல்லிய பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்கின்ற சிந்தனையை கொண்டு வருவது சிந்தனையை செயல்படுத்துவது திராவிட முன்னேற்றக் கழகம் எனவே எதிர்வருகின்ற காலங்களிலே தொடர்ந்து நீங்கள் இந்த திராவிட இயக்கங்களை ஆதரிக்க வேண்டும் என்பது சொல்வதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆராதரிக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் திராவிட சித்தாந்தத்தின் வழியிலே தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்களுக்கும் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய கருத்தினையோ வழிப்படுத்துவதற்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி வீறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்